Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு கப் கோதுமை மாவு வச்சு டேஸ்டியான கப் கேக் பண்ணிடலாம். டீக்கு இது சூப்பராக இருக்கும். பிள்ளை லீவில் இருக்கிறனால இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு நம்ம 3/4 கப் சீனி எடுத்துக்கலாம். மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. சீனியை நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சீனி பொடிச்சு வச்சோம்ல, இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சமையல் சோடா வந்து அரை டீஸ்பூனுக்கும் குறைவாக ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் முட்டையே சேர்க்க வேண்டாம். முட்டை இல்லாமலே நம்ம வந்து கேக் சாஃப்டான கேக் செஞ்சு எடுத்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. வாசம் இல்லாத எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெயை தவிர எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 3/4 கப் பால் ஆட் பண்ணிக்கோங்க. காய்ச்சி ஆறுன பால் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மெஷர்மெண்ட் படி நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வெண்ணிலா எசன்ஸ் உங்களுக்கு தேவை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கனால வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணலை. உங்களுக்கு வெண்ணிலா எசன்ஸ் தேவை இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மாவு ஒன் டைம் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்படி இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. லைட்டாக மாவை டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு டஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லா இதுலேயும் இதே மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா இதுலேயும் இப்படி டஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒவ்வொரு பவுல்லையாக ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஆட் பண்ண வேண்டாம், முக்கால்வாசி ஆட் பண்ணால் போதும்.
இப்போ எல்லா இதுலேயும் நம்ம ஃபில் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. உள்ள ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ மூடி வச்சிடலாம். 40 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த ஹோல் இருக்குல்ல, இதை வந்து நம்ம ஹோல் அடைச்சிடலாம். 40 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். 20 மினிட்ஸ் ஆகிருக்கு. டூட்டி ஃப்ரூட்டி வந்து நான் மேலே கொஞ்சம் டெக்கரேஷனுக்காண்டி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே ஆட் பண்ணேன்னா அது மிக்ஸ் ஆயிரும். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் வந்திருக்கான்னு பார்ப்போம். ஸ்டிக்கு விட்டு பாருங்கள். பாருங்கள், இதில் ஒட்டவே இல்லை, நல்லா வெந்திருக்கு நமக்கு. இப்போ எடுத்துடலாம். நல்லா ஆறி இருக்குது. இப்போ கத்தியை வச்சு லைட்டாக அந்த ஓரத்தில் எடுத்து விட்டுக்கோங்க. லைட்டாக இப்படி தட்டுங்க, வந்துடும். லைட்டாக அந்த ஓரத்துலலாம் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக நமக்கு வந்திருக்கு. கிண்ணத்தில் ஒட்டவே இல்லை, அப்படியே வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
பாருங்கள், டேஸ்டியான கோதுமை மாவு வச்சு நம்ம ஒரு டேஸ்டியான டீ டைம் கேக் பண்ணிட்டோம், கப் கேக். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த கப் கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.